சிவகார்த்திகேயன் இதில் வந்து அவருடைய கைகள் கட்டப்பட்டிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு சிவகார்த்திகேயனுடைய இப்போ ரீசெண்ட் டேஸான படங்கள் மட்டும்தான் வெற்றி. எனக்கு தெரிஞ்சு மாவீரன் ஆவரேஜ், அதுக்கப்புறம் மாமரன் சூப்பர் டூப்பர் ஹிட். அதுக்கு முன்னாடி எல்லாமே தோல்வி படங்கள் தானே. அது வரைக்கும் சிவகார்த்திகேயன் நியூட்ரலாக தான் இருந்திருப்பார். சிவகார்த்திகேயன் இந்த பக்கம் செஞ்சிருக்க மாட்டார், அந்த பக்கம் செஞ்சிருக்க மாட்டார். எப்போ அந்த ஒரு கான்ட்ராக்டில் சைன் போட்டு அதுக்கப்புறம் மூவ் ஆனாரோ அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள்லாம் வரும். இப்போ கமல் சார் உள்ளே வராரு, அந்த படங்கள் டேக் ஆஃப் ஆகுது எல்லாமே. ஸோ இவருடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, எப்படி வந்து ஒரு தம்பி அண்ணனை எதிர்த்து எல்லா இடத்துலையும் நிற்பாப்புல, அதுவும் அண்ணன் ரிட்டையர் ஆகிற இடத்துல வந்து நான் தான்டா நீ ராஜா அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்ச நிமித்தி நிற்பாப்லையா. சுதா கவுங்கரா வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் படத்தையெல்லாம் எடுத்து முடிச்சு அப்படி தள்ளுறவங்களாம் கிடையாது, எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நான் திரும்ப சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் அந்த படத்தை பொலிட்டிக்கலி ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் சுதா கோங்கரா அவங்கள வச்சு படம் எடுக்க வச்சீங்கன்னா அவங்க பஸ்ட் ஆயிடுவாங்க.
Jananayaganும் பராசக்தியும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆக போதா அப்படின்ற ஒரு போட்டி, அது பற்றின டாக்கு எல்லாமே சோஷியல் மீடியாவில் நேற்றே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேற்று தான் படத்தோட ரிலீஸ் டேட்டை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க ஜனநாயகனுக்கு. இதுக்கு முன்னாடி அக்டோபர்னு சொல்லியிருந்தாங்க, இப்போ அடுத்த வருஷத்துக்கு போகுது படம். இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வந்து நீங்கள் சொன்னது அக்டோபர் 2025, ஏன் இப்போ ஜான்வரிக்கு போகுது, என்ன காரணம்?
<laughs> ரொம்ப சிம்பிள் சார். விஜய் சாருக்கு அரசியல் எதிரி யாருன்னா அவர் டைரக்டாகவே சொல்லிட்டாரு திமுக அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து இப்போது ஒரு அரசியலில் ஒருத்தனை அடிக்கணும் அப்படின்னும் போது சினிமாங்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம், ஒரு பவர்ஃபுல் வெப்பன். அந்த பவர்ஃபுல் வெப்பனை வச்சு நீங்கள் எப்படி வேணாலும் அடித்து தூக்கலாம். இப்போ அவர் அக்டோபர் ரிலீஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரசிகர்கள் கொண்டாடுவாங்க, தொண்டர்கள். ஸோ அந்த தொண்டர்களுக்கும் ஒரு பாயிண்ட் வேணும் இல்லை. ஒரு டைட்டிலே jananayagan வச்சிருக்காரு. பொலிட்டிக்கல் சப்ஜெக்ட் இல்லை அப்படின்னாலும் ஹெச் வினோத் எடுக்கிற படங்கள்லாம் சோசியல் சப்ஜெக்ட் தான். சோசியல் சப்ஜெக்டில் பொலிட்டிக்கல் இல்லாமல் எப்படி இருக்கும்? அதில் பொலிட்டிக்கல் இருக்கும். இதை எதுக்கு அக்டோபரில் நான் சொல்கிறேன் என்னென்னா, அக்டோபரில் ரிலீஸ் பண்ணிடலாம் படம் வந்து. இப்போ விஜய் வந்து ஒரு கமல் சார் மாதிரி அப்படியே 10 கெட்டப்லாம் நடித்து ரிஸ்க் எடுத்து நடிக்கிறதுலாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக, அசால்ட்டாக, கேஷுவலாக, கமர்ஷியலாக எல்லாரும் பிடிக்கிற மாதிரி படம் பண்ணக்கூடியவர் தான். ஸோ அப்படி ஒரு படம் பண்ணக்கூடியவர் அன்னைக்கே பண்ணியிருந்துக்கலாம். அதை ஏன் அவர் போஸ்ட்போன் பண்ணுறாருன்னா, அதுக்கடுத்து மார்ச் மாதம் வந்து எலெக்ஷன் கமிஷன் இதை அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க.
அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஆமாம் ஆமாம்,
அப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஒரு படம் வந்து மக்கள் மத்தியில் நிலச்சி நிற்கணும். கடைசியாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு பாயாசத்தையே எதையோ ஒன்று எடுத்து சாப்பிடும்போது ஒரு திருப்தியாக சாப்பிட்டு விடணும் அப்படின்னு.
பாயாசம்னு சொல்லாதீங்க, அது வேற, அவர் வேற மாதிரி ஒன்று சொல்லி வச்சிருக்காரு, அந்த பாயாசம் நினைச்சிட போறாங்க.
ஆமாம், அது வேற இருக்கும். இங்கே வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் அதை வந்து ஒரு பெரிய ராஜதந்திரமாக தான் பார்க்குறேன்.
ஓ,
ரெண்டாவது வந்து ஏன்னா இன்னொரு விஷயமும் இருக்குது அதில். அவர் வந்து எல்லாமே செட்டு போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் மகாபலிபுரத்தில் படத்தையே செட்டு போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ குடைச்சல் தெரியுமா கொடுத்துருக்காங்க அந்த படத்துக்கு.
எந்த இடத்துல ஷூட்டிங் பர்மிஷன் கிடையாது. ஆக்சுவலாக ஹெச் வினோத் படம் மேக்ஸிமம் லைவ் லொக்கேஷனில் தான் போகும். பட் விஜயை வச்சு லைவ் லொக்கேஷனில் எடுக்கிறது ரொம்ப டஃப். அதையும் தாண்டி ஸ்டுடியோக்குள்ளே எடுக்கணும் அப்படின்னா அதில் தேவையில்லாத பிரச்சனை, அந்த பஞ்சாயத்து இந்த பஞ்சாயத்துன்னு போட்டு அலைய விட்டு குடைச்சலை கொடுத்து அதுலேயே படம் கொஞ்சம் பெரிய பிரச்சனையெல்லாம் இது சந்திச்சிச்சு. அவர் நினச்சிருந்ததை தூக்கி போட்டு, விஜய் நினச்சிருந்ததை தூக்கி போட்டு உடனே வந்து ஹைதராபாத் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் நாங்கள் போய் எடுக்கிறோம்யா, யோ இங்கே என்னத்தை எடுக்கிறோம், நாங்கள் சிங்கப்பூர் மலேசியாவுக்கு போய் எடுத்துக்கிறோம்யா அப்படின்னு கூட போகலாம். எதுக்கு நினைக்கிறான்னா அந்த ஒரு டஃபஸ்ட்டு ஃபைட் ஒன்று கொடுக்கணும்ல. ஏய் இனி என்ன உன்னால் என்ன பண்ண முடியும், இந்த இடத்த தானே இது பண்ண முடியும், சரி விடு நான் வேறு இடத்த பார்த்துக்கிறேன். எத்தனை இடத்த நீ இப்படி தடவை போடுவேன்? ஒரு மாநாட்டுக்கே 10 தடவை போட்டால் 11வது தடையில நான் வந்து உடச்சி தானே வந்தேன், நடத்தணும்ல, நடத்தி காமிச்சேன்ல, தள்ளி போனால் நடத்தி காமிச்சேன்ல. அது மாதிரி உடச்சி எரியிற நான் வரேன் பண்ணுறேன், என்ன பண்ண முடியும்? ஒரு ஃபைட்டுங்கிறது என்னன்னா பேச்சில் பேசிக்கிட்டே இருக்கிறது, நீ என்னை எதுவுமே பண்ண விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கோலத்தனம்.
ஆமா, அவர் எங்கேயுமே பேசலையே அந்த மாதிரி. இப்போ நீங்க சொல்லி தான் தெரியுது இதெல்லாம்.
எதுவுமே வந்து நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் இது பேசுனா ஒரு கோலத்தனம். செயலை செஞ்சு காமிச்சிட்டு போயிடணும். அஜித்து சொன்ன மாதிரி செயல் அப்படிங்கிற மாதிரி நான் என்ன இதான் எல்லாம் பண்ணிட்டு தான்ப்பா இருக்கேன், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆப்பு வைக்கிறையா, கடைசியாக வந்து வைக்கிறது எங்கே? ஜனவரியில் ரிலீஸு, பொங்கல், எப்படி சொல்கிறது, இந்த பொங்கல் தளபதி பொங்கல் வேறு எதுவுமே கிடையாதுடா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக ஒரு பெரிய மூவ் தான் இது. இந்த மூவை நான் பார்க்குறேன்.
அப்போ வந்து ஷூட்டிங் டிலே ஆயிடுச்சு, இல்லைன்னா கரெக்டாக அந்த அக்டோபருக்குள்ள படம் ரெடி ஆகாது அப்படிங்கிற மாதிரிலாம் காரணம் இல்லையா?
திரும்பவும் சொல்கிறேன், படம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
ஓ, ஷூட்டிங்லாம் முடிகிற ஸ்டேஜில் தான் இருக்கு.
படம் ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜில் தான் இருக்குது படம் வந்து. இல்லைன்னா அவர் ஜாலியாக வந்து பிரதீப் ரங்கநாதனை போய் உட்காந்து பார்த்துட்டு கலக்குறீங்க ப்ரோன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரா? அவரும் ரிலாக்ஸ்டாக தான் இருக்கார். படமும் பண்ண வேண்டிய வேலைகளும் போய்கிட்டு தான் இருக்குது. என்னன்னா இந்த படம் அந்த இடத்துல ரிலீஸ் ஆகும்போது 2 ப்ராஃபிட் இருக்குது. சினிமாவில் வந்து இப்போ அந்த அவங்களுடைய ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, குன் மீடியா, அவங்களுக்கு வந்து இவங்க ஒரு பெரிய பட்ஜெட் கொடுத்துருக்காங்க. விஜயோட சேலரி எல்லாமே. இப்போ இந்த சேலரி இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஹைப் வேணும் அப்படின்னா அந்த பாலிடிக்ஸ் டைமில் ஒரு தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடிய டயத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் அது ஒரு ப்ராஃபிட். என் தலைவர் ஏதோ ஒன்று சொல்ல போகிறாரா படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு, ஏழை ஜாதி விஜயகாந்த் மாதிரி ஏதோ ஒன்று பெருசாக ஒரு விஷயத்த சொல்ல போகிறாரா அப்படின்னு அவங்களுக்கு அது ஒரு ப்ராஃபிட். அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நிறைய கான்ட்ரவர்சிஸ் வரும், நிறைய கான்ஃப்ளிக்ட் வரும். ஆனாலும் அது வந்து அவங்களுக்கு பொலிட்டிக்கலாக வந்து ஒரு பெரிய ரீச்சு, பிஸ்னஸ் வைஸும் அவங்களுக்கு ஒரு பெரிய ரீச். ஏன்னா சாதாரணமாக இருந்த விஜய் வந்து ஒரு பெரிய ஆளாக ஆக்குனது எங்கன்னா அந்த தலைவா படம் தான். அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தவரை பிடிச்சி நோண்டி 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 அது ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்க. மனுஷன் வெறுத்துட்டாப்புல, என்னையா அது அப்படின்ற மாதிரி. அவர் அங்கே உட்காந்தாரு, ஒரு 8 மணி நேரம் உட்காந்தாரு. அதுக்கப்புறம் வந்து டோட்டலாகவே எல்லாமே மாறிச்சு, சர்க்கம்ஸ்டன்சஸே மாறிச்சு. ஸோ அதே மாதிரி தான் இது வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மூவ். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ் சினிமாவில் எல்லாமே ஒரு மோனோபோலியாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிற்கும், ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு அப்புறம் வந்து ரோமியோ பிக்சர்ஸ் நிற்கும், ரோமியோ பிக்சர்ஸ்க்கு அப்புறம் இப்போ புதுசாக வந்து இந்த ஆகாஷ் பாஸ்கர்னு ஒரு குரூப் ஒன்று வருது. இவங்கெல்லாம் யார் அப்படிங்கிறது நீங்களும் நானும் பேசி தெரிஞ்சுக்க வேண்டியது, மக்களுக்கே தெரியும். அப்போ மற்ற ப்ரொடக்ஷன் கம்பெனிலாம் எங்கடா போச்சு?
அவங்களும் மனுஷன் தானே, அவங்களும் சினிமாவில் பொழைக்கணும்ல. ஆதி காலத்துலேருந்து பொழைச்சிக்கிற அந்த குரூப் எங்கே போச்சு? ஏவிஎம் ஸ்டுடியோன்னு எங்கே இருக்குன்னே தெரியல. தமிழ்நாட்டுக்கே வந்து எனக்கு தெரிஞ்சு ஏவி மேப்பு செட்டியார் மட்டும்தான் சமத்துவ சுடுகாடுன்னு சுடுகாடுலேயே பாரபட்சம் பக்கம் கட்டி கொடுத்த மனுஷன். நீங்கள் அந்த மனுஷனை இருக்கிற இடத்தையெல்லாம் வித்துட்டு எங்கேயோ திக்கு திசை போகாமல் அந்த குடும்பமே எங்கே போச்சுன்னே தெரியல. ஸோ இந்த மாதிரியான ஒரு அசாதாரண சூழ்நிலை இங்கே இருக்குது. தானு தான் பெரிய ப்ரொடியூசர்னும் தானு படம் எடுக்கிறதே தெரிய மாட்டேங்குது. இல்லைன்னா முன்னாடி தானு படமா தானு படமான்னு பார்த்துக்கிட்டு இருந்த காலம் போய் தானு எங்கே இருக்காருன்னு பார்க்குற நிலைமைக்கு நம்ம வந்திருக்கோம் இல்லையா? இப்போ இதுக்கும் வந்து ஒரு பேச்சு ஒன்று பேசணும்ல. சினிமாவில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னா அது யார் பேசினா கரெக்டாக இருக்கும்? இப்போ நான் உட்காந்து இவ்வளோ தூரம் நான் பேசுகிறேன்ல, நான் பேசுகிறது எத்தனை பேர் பார்ப்பாங்க? ஆனால் இதே இது சினிமாவுக்குள்ளே ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிற ஒரு தலைவன் வந்து நின்று இங்கே இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கியா, உங்களால் தான் எங்களுக்கு இந்த சினிமாவில் இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு தலைவன் வந்து பேசும்போது காது கொடுத்து கேட்பாங்கல்ல, ஓஹோ அப்போ இங்கே இவ்வளோ எல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து தொழில் ரீதியாகவும் ஒரு பெரிய பின்னடைவை அவங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் அரசியல் ரீதியாகவும் ஒரு பெரிய பின்னடைவை கொடுக்கும். நமக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு பிரச்சார மேடையில் வந்து இதே மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது இந்த நிதி அந்த நிதி அப்படின்னு சொல்லி வரிசையாக ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு ஒன்று சொல்லுவாங்க. அது இப்போ போய் சேனல் போய் பார்த்தீங்கனாலுமே தெரியும், அடுக்கடுக்காக அதை பேசியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த ஒன்று மட்டும்தான் அவங்கள அடுத்து சிஎம் அது வரைக்கும் 4 வருஷமாக வாயவே திறக்காம அமைதியாக இருந்தாங்க. அந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் அந்த ஒரு வசனம் பேசினாங்க, டோட்டலாகவே எல்லாமே மாறிச்சு, அந்த சின்னாரியாவே மாறிச்சு. ஏன்னா இங்கே வந்து கல்யாணம் முடிஞ்சவனுக்கு முதல்ல மாப்பிள்ளை சினிமா கூட்டு போறாருன்னு கேட்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சினிமாங்கிற ஒரு பவர்ஃபுல் வெப்பனா எனக்கு தெரிஞ்சு அழகா அப்படியே சூப்பராக வந்து விஜய் எடுத்து பண்ணுறாரு. இது விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் ஒரு ட்ரீட் இல்லை, விஜயோடைய தொண்டர்களுக்குமே அது வந்து ஒரு பெரிய ட்ரீட்.
இப்போ இந்த படத்தை அனௌன்ஸ் பண்ணதுல இப்படி ஒரு காரணம் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனால் அடுத்ததாக ஒரு கொஸ்டின் வருது, அதே டேட்ல பராசக்தி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆக போகுது, அது சிவகார்த்திகேயனோட படம். அதுல தான் ஒரு கேள்வி வருது. சிவகார்த்திகேயன் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு நட்சத்திரம், அவருக்கும் ஒரு ஃபேன் பேஸ் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் விஜய் படம்னு சொல்லும்போது சிவகார்த்திகேயன் இப்படி ஒரு கிளாஷுக்கு முதல்ல தயாராக இருப்பாரா? இப்போ தயாரிப்பு நிறுவனம் தான் இதை முடிவு பண்ணுது. இருந்தாலும் சிவகார்த்திகேயன் வந்து ரசிகர்கள் கேள்வி கேட்பாங்க. இப்போ விஜய் ரசிகர்கள்லாம் அவர் பக்கம் இருக்காங்க ஒரு மாதிரி. ஏன்னா அந்த துப்பாக்கியை பிடிங்க சிவான்னு விஜய் சொன்னதுல இருந்து விஜய் ரசிகர்களும் சிவகார்த்திகேயனை கொண்டாடுறாங்க. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் ரசிகர்களும் விஜயோட ஒரு இணக்கமாக இருக்க மாதிரி ஒரு போக்கு இருக்கு. பட் ரெண்டும் ஒரே நாளில் இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம், அதே மாதிரி இல்லை அந்த ரசிகர்களுக்குள்ள ஒரு போட்டி, அது மாறாதா? சிவகார்த்திகேயன் என்ன முடிவு எடுப்பாரு? அவர் வந்து பண்ணட்டோன்னு தான் இருப்பாரா?
சிவகார்த்திகேயன் இதில் வந்து அவருடைய கைகள் கட்டப்பட்டிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு சிவகார்த்திகேயனுடைய இப்போ ரீசெண்ட் டேஸான படங்கள் மட்டும்தான் வெற்றி. எனக்கு தெரிஞ்சு மாவீரன் ஆவரேஜ், அதுக்கப்புறம் மாமரன் சூப்பர் டூப்பர் ஹிட். அதுக்கு முன்னாடி எல்லாமே தோல்வி படங்கள் தானே. அப்போ இடையில ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும், ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். 2 வருஷம் 6 படம் இந்த கம்பெனியோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த அக்ரிமெண்ட் போட்டதுக்கு காரணம் என்னென்னா, அதுக்கப்புறம் 24 AM ஸ்டுடியோஸில் அவர் பண்ண படங்கள் எல்லாமே பெரிய தோல்வியை சந்திச்சு, பெரிய ஹை எண்ட் பட்ஜெட்டு, பெரிய தோல்வியை சந்திச்சு. அதுக்காக வேறு வழியே இல்லாமல் வந்து இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட்லாம் சைன் போட்டார். அதுக்கப்புறம் தான் அவருடைய நடவடிக்கைகள் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அப்படியே மூவ் ஆயிருக்கும்.
அது வரைக்கும் சிவகார்த்திகேயன் நியூட்ரலாக தான் இருந்திருப்பார். சிவகார்த்திகேயன் இந்த பக்கம் செஞ்சிருக்க மாட்டார், அந்த பக்கம் செஞ்சிருக்க மாட்டார். எப்போ அந்த ஒரு கான்ட்ராக்டில் சைன் போட்டு அதுக்கப்புறம் மூவ் ஆனாரோ அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள்லாம் வரும். இப்போ கமல் சார் உள்ளே வராரு, அந்த படங்கள் டேக் ஆஃப் ஆகுது எல்லாமே. ஸோ இவருடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, அன்றைய காலகட்டங்களில் இவர் பட்ட ஒரு பெரிய கடன் சுமை இருக்கு.
ஃபினான்ஷியலாக அவருக்கு இருந்த பிரச்சனை.
அந்த ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த சூழ்நிலை வேற வழியே இல்லாமல் ஏதாவது ஒன்று பண்ணித்தானே ஆகணும். அப்படி பண்ணும்போது வந்து இவங்க ஒரு கான்ட்ராக்ட் போடும்போது இந்த கான்ட்ராக்டில் இப்போ பண்ணுறாரு.
இல்லை, இதெல்லாம் கரெக்டு. ஆனால் இப்போ சிவாவோட பழைய வீடியோ கூட ஒன்று நான் பார்த்தேன். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாரோட, பெரிய ஸ்டாரோட கிளாஷ் போகிறதெல்லாம் விரும்பக்கூடிய ஆள் கிடையாது. ஏன்னா அது பிஸ்னஸாக பார்க்கும்போது நல்லா இருக்கும். விஜய் அஜித்னு இருந்த இடத்துல இன்னைக்கு விஜய் சிவகார்த்திகேயன் சொல்லும்போது அது அவருக்கு ப்ளஸ் தான். ஆனால் அவருடைய கணக்கு என்ன அப்படின்னா, அந்த படத்தோட அது இருக்க போகிறது இல்லை. இப்போ விஜய் ஃபேன்ஸே வந்து விஜய் அரசியலுக்கு போனாலும் அவங்க சினிமா பார்க்க போகிறவங்க தான். அந்த ரசிகர்களையும் தான் பக்கம் கொண்டு வரணும்னு அவருக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல. அப்போ வந்து தேவையில்லாமல் அவரோட ஒரு போட்டி அப்படின்ற மாதிரி உருவாக்குனா அது ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தாதான்?
அது வந்து வேணும்னு பண்ணுறது தான் சார். உங்களை இந்த எப்படி சொல்கிறதுன்னா, இந்த வங்க பிரிவினை மாதிரி சினிமாக்குள்ளே இது ஒரு பிரிவினை அதை உண்டு பண்ணுற மாதிரியான ஒரு விஷயந்தான். இதுக்கு சிவகார்த்திகேயனா என்னை பொறுத்த வரைக்கும், if I am not wrong, Sivakarthikeyan இதில் உடன்பாடு இருக்காது. ரெண்டு பேரோடைய நட்பு நமக்கு தெரியும். அப்புறம் ஆங்கராக இருந்த காலத்தில் வாடா போடா விஜய் வந்து வாடா போடான்னு சொல்கிற அளவுக்கு ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒரு மேடையில் நீ தான் நடிகை நைட்டில் நீ என்ன அங்கே உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறவங்க, துப்பாக்கியை கையில் பிடிங்க வாடா போடா வந்து வாங்க போங்கன்னு சொல்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் நட்பு இருக்கும்போது எப்படி வந்து ஒரு தம்பி அண்ணனை எதிர்த்து எல்லா இடத்துலையும் நிற்பாப்புல? அதுவும் அண்ணன் ரிட்டையர் ஆகிற இடத்துல வந்து நான் தான்டா நீ ராஜா அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்ச நிமித்தி நிற்பாப்லையா? இது ஒரு முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, நீங்கள் சொல்கிற அந்த ஒரு விஷயம் நடக்குமானா அது 30% தான் பாசிபிள் நடக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? சுதா கவுங்கரா வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் படத்தையெல்லாம் எடுத்து முடிச்சு அப்படி தள்ளுறவங்களாம் கிடையாது. எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்ச வரைக்கும் எடுக்க வரைக்கும்
இப்போ ப்ரொடக்ஷன் கம்பெனி ரிலீஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் படம் ரெடி ஆகாதுன்றீங்க.
படம் ரெடி ஆகாது. ரெண்டாவது இன்னொரு விஷயம், இது ஒரு பீரியட் ஃபிலிம், ஆர்ட் ஒர்க்கு ஜாஸ்தி, அது வந்து மல்டி ஹீரோ சப்ஜெக்ட்டு. இந்த ஒவ்வொரு கேரக்டரையும் டிசைன் பண்ணி ரெடி பண்ணி மோல்டு பண்ணி கொண்டு வரணும். இதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், போஸ்ட் ப்ரொடக்ஷன் சுதா கொங்கரா கிட்டத்தட்ட ஒரு இறுதி சுற்றுக்கே ஒரு 36 தடவை வந்து அந்த படத்தை வந்து ரஃப் கட் மட்டும் பண்ணாங்களாம். 36 தடவை பண்ணாங்களாம். ஒரு படத்தை வந்து ஒரு வாரமே 24 ஹவர்ஸ் உட்காந்து பண்ணாலுமே கூட 36னா கொஞ்சம் யோசிச்சு பார்த்துங்க, அதுக்கே ஒரு வருஷம் போயிடுச்சா. இப்போ இந்த படத்துக்கு என்னதான் அதிபரியாக நீங்கள் அடிச்சு பிடிச்சி பண்ணாலுமே கூட இந்த படம் நீங்கள் சொல்கிற டேட்டில் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து என்னன்னா, நீங்கள் போட்ட அந்த ட்வீட் வந்து ஒரு ப்ரொடியூசர் சைட்லேருந்து இன்டைரக்டாக போட்டிருக்காரு இல்லையா, அவர் வந்து வேற வழி இல்லை,
இல்லை, ஆனால் அவரும் ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, நாங்கள் பொங்கலுக்கு தான் பிளான் பண்ணுறோம்.
ரிலீஸ் பண்ணட்டும், ஆனால் ரிலீஸ் ஆகட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏன்னா அதுவும் ஒரு பொலிட்டிக்கல் சப்ஜெக்ட் வேற, ஹிந்தி திணிப்பு பற்றி பேசுகிற ஒரு படம்.
ம்
அந்த நேரத்தில் எலெக்ஷன் நேரத்தில் இப்போ விஜய்க்கு jananayagan அப்படின்னா அப்போ ஹிந்தி திணிப்புன்னு சொல்லும்போது அதுவும் ஒரு பொலிட்டிக்கலான விஷயங்களை பேசும்.
ம்
அப்போ அது எப்படி போகும்னு தான் கேட்குறேன்.
நான் திரும்ப சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் அந்த படத்தை பொலிட்டிக்கலி ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் சுதா கொங்கரா அவங்கள வச்சு படம் எடுக்க வச்சீங்கன்னா அவங்க பஸ்ட் ஆயிடுவாங்க.
அவங்க நார்மலாக வந்து சொன்ன டேட்டுக்கு அப்படியே எடுத்து கொடுத்துட்டு, ஏன்னா அது அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு காமெடி படம், ஜனரஞ்சகமான படம் எடுத்துட்டுலாம் போகிற ஆட்கள் கிடையாது. அவங்க ஒரு படத்தை வந்து ஃபுல் டீட்டெயிலோட எடுத்து அதை படமாக எடுத்து ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு க்ரியேட்டிவ் ஃப்ரீடம் இருக்கு இல்லையா? அதை நீங்கள் தடுத்து நாங்கள் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறோம், நீ அதுக்குள்ளே இந்த படத்தை எடுத்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பொலிட்டிக்கலி அவங்களுக்கு ப்ரெஷர் போட்டிங்கன்னா அந்த படம் வந்து பொலிட்டிக்கலி கரெக்டாக வராது. இது பொலிட்டிக்கலோட கேரியருக்கு அவங்களுக்கு தான் ஆப்பு வைக்கும்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் இவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தீங்கன்னா அந்த படத்தை எப்படி எடுக்கணுமோ. ஏன்னா சார் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அது ஒரு சென்சிட்டிவான டாப்பிக்கை பற்றி பேசக்கூடிய ஒரு படம். இப்போ jananayagan அப்படின்னும் போது அது ஜனரஞ்சகமான படம், அதில் வந்து சமூக கருத்துக்களும் அரசியல் கருத்துக்களும் இருக்கும், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ இவர் வரும்போது விஜய் படமா எல்லாரும் வந்து பார்ப்பாங்க, அதில் அவருக்கு தேவையான சில விஷயங்கள் இருக்கும், அதோடு போயிடும். மைண்ட் தாட்டு அப்படி தான் இருக்கும். இங்கே அப்படி கிடையாது. சுதா கொங்கரா படமா ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அழுத்தி சொல்லுவாங்கப்பா அப்படின்போது அந்த அழுத்தி சொல்கிற விஷயத்தில் இவங்க பாட்டுக்கு ஓவராக ஏதாவது ஒரு டோஸ் கொடுக்குறோன்னு சொல்லி பொசுக்குன்னு ஏதாவது ஒரு சின்ன வார்த்தையை மாற்றி போட்டு விட்டாங்கன்னு வச்சுங்களேன், யாருக்கு பஞ்சாயத்து? ஒட்டுமொத்த ஏற்கனவே அவங்க ஏற்கனவே இப்படி தான் ஏதோ ஒரு இடத்துல வந்து சாவகன்னு பேசி பூரா பேர் சாவடிக்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால வந்து அவங்களாம் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் ஓவர் ப்ரெஷர் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், கான்ட்ராக்டையோ அக்ரிமெண்ட்டோ கேன்சல், நீங்களே படத்தை எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட போயிடுவாங்க. அதனால இது வேணும்னா ஆசைக்கு வேணும்னா நம்ம சொல்லிக்கிறலாமே தவிர நாங்கள் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் அது ஒரு மாயை தான். நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு, நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை.
இப்போ நீங்கள் இந்த ட்வீட் போட்டார் இல்லையா ஆகாஷ் பாஸ்கரன், அந்த ட்வீட்டுக்கு அப்புறம் பார்க்கும்போது சோஷியல் மீடியாவில் பயங்கரமான ஒரு ஃபேன் வார் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்,
படம் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணுறதுன்றது தயாரிப்பு நிறுவனம் ஒரு போஸ்டர் வெளியிட்டு இந்த டேட்டுன்னு சொல்றது ஓகே. இப்படி ஒரு ட்வீட் போடுறாங்கல்ல, அந்த ட்வீட் போடுறதுக்கான காரணம் என்ன?
ரொம்ப சிம்பிள் சார். இப்போது எப்போவுமே வந்து விஜய் வந்து புது குழந்தை அப்படின்னும் போது இந்த குழந்தை ரொம்ப பவர்ஃபுல்லான குழந்தை அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சர்க்கார் படத்தில் அந்த வரலட்சுமி சரத்குமார் வருவாங்களா கோமலவல்லி கேரக்டரில், அப்பா அவன் சாதாரண ஆள் இல்லைப்பா, அவன் வந்தானா ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையுமே மாற்றி விட்டுருவான்ப்பா, அவனை இது பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி தான். அவர் பாட்டுக்கு இருக்காரு, கண்டுக்காம விட்டுட்டா பிரச்சனை கிடையாது. கொஞ்ச நாளாகவே வந்து அவர் படம் கோட்டுக்கு அப்புறமே வந்து ஃபுல்லாக பொலிட்டிக்கலாக அந்த சைடே உள்ளே போயிட்டார் இல்லையா? அதுக்கப்புறம் வந்த சண்டையெல்லாம் என்னன்னா, ஒரு பக்கம் அண்ணாமலை வந்து இந்த இடுப்பை கிள்ளிறவனுக்குலாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல், அப்புறம் சீமான் வந்து what bro very wrong bro அப்படின்னு. ஸோ இந்த இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கறது, இப்போ அரசியல் சைடில் வந்து பதிலடி கொடுக்கறது, இதுலேயே அந்த வார் போய்கிட்டே இருந்துச்சு. இந்த வார் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த சைடு ஆப்போசிட் சைடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கா, ரோடு ஃப்ரீயாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎம்கேக்கு வந்து முன்னாடியெல்லாம் எதிரி யாருன்னா ஏடிஎம்கே மட்டும்தான். இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஏடிஎம்கே எங்கே இருக்குன்னே தெரியல. இப்போ சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிஎம்கே பிஜேபிங்கிற மாதிரி போச்சு. இப்போ பிஜேபி மண்டையில் என்ன ஏறிச்சுன்னா, நாங்கள் தான் தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கட்சி அப்படின்னு ஏறி போச்சு. இப்போ நாங்கள் தான் பெரிய கட்சி அப்படின்னா எங்களுக்கு சென்ட்ரல் வரைக்கும் எல்லாருமே தெரியும், இந்த இந்தியாவே எங்கள் பின்னாடி இருக்குடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஒன்று உருவாக்கி, நாங்களாம் என்ன பாகிஸ்தான் பார்டர்லையா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அவங்களும் ஒன்று உட்காந்துட்டாங்களா. இப்போ அதுக்கடுத்து விஜய் இப்போ ஒரு படம் இது ஒன்று பேசிட்டாருன்னா இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இங்கே போயிடும்.
ஆல்மோஸ்ட் வந்து என்னென்னா அந்த 20s to 40s இருக்கிற அந்த ஏஜ் குரூப் ஆஃப் பீப்புள் எல்லாருமே வந்து இந்த சைடு வந்து ஃபேவரபுளாக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து ஒரு பெரிய அடி வாங்கும். அப்போ இவங்களை எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி விடணும், பொலிட்டிக்கலாக வந்து இவங்களையும் வந்து சரி பண்ண விடணும். அப்படின்னா வந்து இவங்க வந்து அரசியல் ராஜதந்திரிகள் இந்த டிஎம்கே. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து கையில் ஊடகம் இருக்குது சார், கையில் ஊடகம் இருக்குது, மீடியா இருக்குது, சினிமா இருக்குது, அழகாக என்ன பண்ண முடியுமோ ஒரு வார்த்தையில் அது ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ட்வீட்டு போட்டால் என்ன ஆகும், இந்த ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இந்த சைடு பார்த்துக்கிறத விட்டுட்டு சிவகார்த்திகேயன் உன்னையெல்லாம் வந்து எங்கள் அண்ணன் உன்னை தம்பியாக தூக்கி விட்டார்லடா, நீ அண்ணனுக்கே துரோகம் பண்ணிட்டேடா, குரு துரோகி அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த பக்கம் சண்டே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரோடு ஃப்ரீ ஆயிரும், இவங்களுக்கு வந்து இந்த சைடு வந்து பொலிட்டிக்கல் பவர் இல்லாமல் போயிடும். ஸோ ஓவராலாக வந்து இது வந்து ஒரு இந்த செஸ் கேம் ஆடும்போது வந்து யாரோ பக்கத்தில் எதிரி பக்கத்தில் இருக்கும்போது தூரமாக போகிற மாதிரியும், எதிரி வந்து தூரமாக இருக்கும்போது பக்கத்தில் நின்று அட்டாக் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ இந்த சதுரங்க சூழலில் தான் இப்போ வந்து விஜய் இருக்கார். விஜயோட ரசிகர்களும் அப்படி தான் இருக்காங்க. இது என்னன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கிறோம், நம்ம தான் புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா பொங்கலுக்கு அவர் ரிலீஸ் பண்ணுறாருன்னா அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக அது வந்து முன் வச்சு ஒன்று பண்ணுறாரு அப்படிங்கிறதையும் தாண்டி அது ஒன்று மட்டும்தான் ஒரு மெயின் டூலு. இப்போது இவங்க இந்த சைடு டீவியேட் ஆகிட்டாங்க அப்படின்னா இங்கே ஒரு மாஸ் வேல்யூ குறைஞ்சிரும். அப்போது இவங்க இந்த சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு தான் வந்து நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர, இப்போ இந்த சைடு இவங்க கொடுக்குற இந்த டைவர்ஷனுக்காகலாம் ஈஸியாக எப்படியே மூவ் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது டோட்டலாக அங்கே தான் டிவிகேக்கு தான் ஒரு பெரிய சரிவை கொடுக்கும் என்னுடைய பார்வையில். இந்த சரிவு இருக்குன்னா இதெல்லாம் கண்டு காணாமல் விட்டுட்டு போயிடணும், இதெல்லாம் முடிஞ்சு போன கதை, இதுக்கப்புறம் நீ வந்தா என்ன வராட்டினா என்னன்னு சொல்லி கண்டுக்கிறாம விட்டுட்டு இந்த சைடில் வந்து இந்த ஒரு பொலிட்டிக்கலாக நிறைய பிரச்சனைகள் ஓடுது இல்லையா, இதில் வந்து கரெக்டாக ஏதோ ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிறாங்க, நியாயம் தர்மத்தை பற்றி பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கட்சிக்கும் ஒரு நல்ல பெருமையை தேடி தரும், இவங்களுக்கும் ஒரு நல்ல மரியாதையை கொடுக்கும் நான் நம்புகிறேன்.